வணக்கம் நண்பர்களே, welcome to my YouTube channel. என்னோட பேர் வந்து ராமச்சந்திரன். நண்பர்களே, நம்ம உலகத்தில் வந்து பல்வேறு இடங்களில் பல்வேறு மக்களால் பல்வேறு மொழிகள் வந்து பல வருடக்கணக்காக வந்து பேசப்பட்டு வருது. அப்படிப்பட்ட மொழிகளில் உலகத்திலே பழமையான 5 மொழிகளை பற்றி தான் நம்ம இந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்க ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா சேனலோட புது அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவது இருக்கக்கூடிய மொழியோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரேக்கம். இது உருவான ஆண்டு வந்து தோராயமாக வந்து 2900 ஆண்டுகள்னு சொல்கிறாங்க. கிரேக்கம் கிரீஸ் சைப்ரஸோட அதிகாரப்பூர்வ மொழியாக வந்து இன்னும் வந்து பார்த்திங்கன்னா Greek வருது. Greek வந்து பார்த்திங்கன்னா ஆசியாவோட ஒரு மைனரான ஒரு பிளேஸில் வந்து பேசப்பட்டு வந்திருக்கு. துருக்கியோட ஒரு சில பகுதிகளிலும் இது வந்து பேசப்பட்டு வருவதாக சொல்கிறாங்க. அதே மாதிரி 15 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வந்து இந்த கிரேக்க மொழியை வந்து பேசுகிறாங்க. பெரும்பாலான மக்கள் வந்து கிரீஸ், சைப்ரஸில் வந்து வசிக்கிறாங்க. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா அப்படிப்பட்ட நாடுகளில் கூட கிரேக்க மொழி பேசக்கூடிய பெரிய சமூகங்கள் வந்து இன்றைக்கி இருந்துட்டு வருது. நம்ம லிஸ்ட்டில் வந்து நாலாவதாக இருக்கக்கூடிய மொழி எதுன்னு பார்த்திங்கன்னா Hebrew. Hebrew மொழி வந்து பார்த்திங்கன்னா யூதர்களோட ஒரு மொழியாக இருந்துட்டு வந்திருக்கு. Hebrew வந்து பார்த்திங்கன்னா 400 CE அப்படிப்பட்ட காலகட்டத்தில் வந்து பயன்பாட்டை இழந்துட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பயன்பாட்டில் இல்லாமல் போயிட்டுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டில் வந்து இந்த மொழி வந்து திரும்பவும் எழுச்சி பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இஸ்ரேலோட அதிகாரப்பூர்வ மொழியாக வந்து இன்னும் வந்து பார்த்திங்கன்னா Hebrew தான் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. அவங்களுடைய வழிபாடுகளுக்காகவும் வந்து யூத மொழிகளால் வந்து பல்வேறு யூத மொழிகளை வந்து Hebrew மொழி வந்து பயன்படுத்தப்பட்டு வருது. அதே மாதிரி நம்ம லிஸ்ட்டில் மூணாவது இருக்கக்கூடிய மொழி எதுன்னு பார்த்திங்கன்னா எகிப்து மொழி. எகிப்து வந்து மொழி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 5000 ஆண்டுகளுக்கு முந்தையதுன்னு சொல்கிறாங்க. எகிப்தோட நாகரிகமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான நாகரிகங்களில் ஒன்றாக வந்து கருதிட்டு வருகிறாங்க. அதே மாதிரி இவங்களோட லாங்குவேஜ் என்னென்னு பார்த்திங்கன்னா காப்டிக் அப்படிங்கிற மொழின்னு சொல்கிறாங்க. இந்த காப்டிக் மொழி வந்து பார்த்திங்கன்னா 17ஆம் நூற்றாண்டோட பிற்பகுதி வரை வந்து பேசப்பட்டு வந்திருக்கு. அரேபிய முஸ்லீம் படையெடுப்புக்கு பிறகு வந்து காப்டிக் மொழி வந்து பெரும்பாலும் வந்து அழிஞ்சிட்டதாக சொல்கிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய லாங்குவேஜ் எதுன்னு பார்த்திங்கன்னா sanskrit, சமஸ்கிருதம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 5000 ஆண்டுகளுக்கு முந்தையதுன்னு பழமையானதுன்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் அந்த காலத்தில் பேசப்பட்டு வந்த இந்த மொழி வந்து இப்போ வந்து வழிபாட்டு மொழியாக மாறிடுச்சு. இந்து மதம், பௌத்தம், ஜைன மதத்தோட புனித நூல்களில் வந்து இந்த மொழி வந்து காணப்படுது. சமஸ்கிருதத்தை முதல் முதல்ல எழுதப்பட்ட பதிவு வந்து ரிக்வேதத்தில் காணலாம்னு சொல்கிறாங்க. ஆய்வுகளோட படி வந்து பார்த்திங்கன்னா சமஸ்கிருதம் வந்து பல ஐரோப்பிய மொழிகளுக்கு வந்து அடித்தளமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம லிஸ்ட்டில் ஒன்றாவதாக இருக்கக்கூடிய மொழி எதுன்னு பார்த்திங்கன்னா Tamil. Tamil வந்து பார்த்திங்கன்னா தமிழும் 5000 ஆண்டுகளுக்கு பழமையானதுன்னு சொல்கிறாங்க. பல ஆண்டுகள் பழமையானதாக கூட இருக்கலாம்.
78 மில்லியன் மக்கள் வந்து இந்த Tamil மொழியை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இலங்கை, சிங்கப்பூரில் வந்து அதிகாரப்பூர்வ மொழியாக வந்து Tamil இருக்குது. தற்காலிக உலகத்தில், இப்போது தற்கால உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேரால் பேசப்படுற நீடித்திருக்கிற ஒரே ஒரு பழமையான மொழி வந்து Tamil மொழி தான். அண்ட் இந்தியாவோட அதிகாரப்பூர்வ மொழியாகவும் இருந்துட்டு வருது. ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் பார்த்த உலகத்தோட பழமையான மொழிகளுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல, நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.